பாலஸ்தீன பிரச்சினை தொடர்பாக தொடர்பான கவனஈர்ப்பு விவாதத்தில் உரையாற்றுவதையிட்டு உள்ளூர கவலை அடைகின்றேன். காரணம், பாலஸ்தீனம் பற்றிய எண்ணம் என் மனதில் எழும்போதெல்லாம் எனக்கு நமது நாட்டின் தேசிய பிரச்சினையிலே பிரச்சினையே மனதில் தோன்றும். ஒரு வகையில் நமது நாட்டின் தமிழ் தேசிய பிரச்சினைக்கும் இன்று கவனஈர்ப்பு விவாதம் நடத்தும் பாலஸ்தீன பிரச்சினைக்கும் எவ்வித வேறுபாடுகளும் இல்லை என்பதே எனது கருத்தாகும். பாலஸ்தீனம் வரலாற்று காலம் முதல் பாலஸ்தீனியர்கள் அமைதியாக வாழ்ந்த நாடு. தந்தையும் தாயும் குலாவி மகிழ்ந்த எம் தமிழர் தாயக பகுதி போல பாலஸ்தீன தந்தையர்களும் தனையர்களும் ஒரு காலத்தில் குலாவி மகிழ்ந்த அவர்களது தாயகம் பாலஸ்தீனம். தமது தாயகத்தில் இதே மகிழ்வுடன் தாம் தொடர்ந்து வாழ்வோம் என்ற நினைவில் வாழ்ந்தவர்கள் பாலஸ்தீனியர்கள். ஆனால் அவை யாவும் இன்று கனவாகிவிட்டது. கௌரவ தலைவர் அவர்களே, இன்றும் கூட சர்வதேசம் ஒரு நாடு என்ற வரைவிலக்கணத்திற்கு கருதும் யாவற்றையுமே பாலஸ்தீனம் கொண்டிருக்கின்றது. ஆனால் புராண, இதிகாச, பௌராணிக கதைகளின் அடிப்படையிலும் வல்லவன் வெல்வான் என்பதற்கிணங்கவும் சர்வதேச சதியின் பின்னணியில் பாலஸ்தீன மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் திகதி இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்டது. தனக்கென ஒரு நாடின்றி நாசி படுகொலையிலிருந்து தப்பி உலகெங்கும் ஒளிந்து பரந்து வாழ்ந்த யூதர்களுக்கு சர்வதேசம் பாலஸ்தீன மண்ணில் இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கி கொடுத்தது. வரலாற்று ரீதியாக பாலஸ்தீனம் யூதர்களின் நிலமென கூறுவோரும் உள்ளனர். ஆனால் இஸ்ரேல் உருவானது என்னவோ பாலஸ்தீனர்களின் மண்ணில் என்பதே எனது உறுதியான கருத்தாகும். இஸ்ரேல் உதயமானது பிரச்சனை அல்ல. இஸ்ரேல் உருவான காலத்தில் இருந்த நிலப்பரப்பில் நிலப்பரப்பில் இன்றும் இருக்குமாக இருந்தால் இன்று இவ்விவாதம் இவ்வித விவாதம் இந்த உயரிய சபையில் நடைபெற்றிருக்க மாட்டாது. மாறாக உருவாகிய காலம் முதல் இன்று வரை தனது பலாத்காரத்தை பிரயோகித்து அமெரிக்க சார்பு மேற்குலக ஆதரவுடன் பாலஸ்தீன மண்ணை பல தடவைகளில் கபலீகரம் செய்து தன்னுடன் இணைத்துக் கொண்டது. நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரேலிய பாலஸ்தீன வரைபடங்களையும் இன்றைய இஸ்ரேல் பாலஸ்தீன வரைபடங்களையும் நோக்கும் எவரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை இலகுவில் புரிந்து கொள்வர். பாலஸ்தீன மண் சியோனிச இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களால் சர்வதேச மனிதாபிமான சட்டம், சர்வதேச சட்டம், சர்வதேச மனித உரிமை சட்டங்களுக்கு முரணாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன மண்ணிலிருந்து பாலஸ்தீனியர்கள் பலவந்தமாக விரட்டியடிக்கப்பட்டார்கள். பாலஸ்தீனர்கள் தங்கள் சொந்த மண்ணில் அகதிகளாக்கப்பட்டார்கள்.
இத்தகைய பாலஸ்தீன நிலைமையினை எமது நாட்டு தேசிய இன பிரச்சினையோடு ஒப்பிடலாம். சுதந்திரத்திற்கு முன்னர் வடகிழக்கு தமிழர் தாய் தமிழர் தாயக பகுதிகள் தமிழர் தம் தாயக பிரதேசமாகவே அடையாளம் காணப்பட்டது. சிங்கள அரசாங்கமும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என ஏற்றுக்கொண்டே உள்ளது. இதுவே பண்டா செல்வா ஒப்பந்தத்திலும் உள்ளது. இதனை அரச புள்ளி விவரங்களும் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் சுதந்திரத்தின் பின்னர் இஸ்ரேலிய சியோ சியோனிசவாதிகள் பாலஸ்தீனத்தை எவ்வாறு கபலீகரம் செய்தார்களோ அவ்வாறே சிங்கள பௌத்த இனவாதிகளும் தமது அரசியல் பதவிகளுக்காக, அரசியல் நலன்களுக்காக வடகிழக்கு தமிழர் தம் தாயக பகுதிகளை அரசு ஆதரவுடன் கையகப்படுத்த தொடங்கினர். அரசு ஆதரவுடன் இனக்கலவரங்களை உருவாக்கினர். நீர்ப்பாசன திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் என்ற பெயரில் தமிழர் தம் தாயக பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை ஏற்படுத்தினர். தமிழர் தம் குடிப்பரம்பலை மாற்றத் தொடங்கினர். சிங்கள நிர்வாக அலகுகளை உருவாக்கத் தொடங்கினர். தமக்கு சாதகமான எல்லைகளை உருவாக்கி உள்ளூராட்சி அலகுகளை ஏற்படுத்தினர். நிலத்தொடர்போடு இருந்த தமிழர் தாயகம் கூறு போடப்பட்டு சிதைக்கப்பட்டது. இதற்கு தொல்பொருள் திணைக்களமும் ஒரு சில பௌத்த பிக்குகளும் துணை போகத் தொடங்கினர். இதன் காரணமாக தமது தாயகத்திலேயே அகதிகளாக அகதி முகாம்களில் வாழத் தொடங்கினர். பாலஸ்தீனியர்கள் போலவே தொடர்ச்சியாக சியோனிசவாத ஆக்கிரமிப்பிற்குட்பட்ட பாலஸ்தீனியர்கள் தம் மண்ணில் விடுதலைக்காக ஆயுத போராட்டத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். இதன் காரணமாக பல்வேறு விடுதலைக்கான ஆயுத குழுக்கள் தோற்றம் பெற்றன. இதனை நமது நாட்டில் விடுதலை போராட்ட ஆயுத இயக்கங்கள் தோற்றம் பெற்றதுடன் ஒப்பிடலாம். பாலஸ்தீன இளைஞர்கள் தமது விடுதலைக்காக இஸ்ரேலிய சியோசின சியோ சியோனிச வாதிகளுக்கு எதிராக எவ்வாறு போராட்டத்தினை ஆரம்பித்தனரோ அவ்வாறே எம் தமிழ் இளைஞர்களும் தமது மண்ணையும் மொழியையும் காப்பாற்றுவதற்காக ஆயுதங்களை ஏந்தி அரசுக்கு எதிராக விடுதலை போராட்டத்தை மேற்கொள்வதற்காக தள்ளப்பட்டார்கள். இஸ்ரேலிய சியோனிசம் பாலஸ்தீன விடுதலை இயக்க போராளிகளை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்று அழைத்ததைப் போன்றே நீங்கள் எம்மின விடுதலை போராட்ட இயக்கங்களையும் பயங்கரவாதிகள் என கூறி பயங்கரவாத சட்டத்தினை உருவாக்கி தமிழ் இளைஞர்களை வகை தொகையின்றி கைது செய்து இரும்பு கரங்கொண்டு நசுக்கத் தொடங்கினீர்கள். இன்று தொடர்ந்தும் பாலஸ்தீனம் பற்றி எரிகின்றது. சர்வதேசம் கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றது. அதுபோல நீங்களும் சர்வதேசமும் எம்மை கைகட்டி கை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றீர்கள். நமது நாட்டில் விடுதலைக்கான ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு யுத்த சூழல் நிலவுகின்றது. யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களாகியும் யுத்தத்துக்கான காரணங்கள் கண்டறியப்படவில்லை, களையப்படவில்லை.
ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீன மண்ணை கபலீகரம் செய்ததைப் போன்று நீங்களும் தமிழர் தாயக மண்ணை பௌத்த சிங்கள மயமாக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். எம் தமிழர் மத வழிபாட்டு உரிமை கூட எம் தாயக பகுதிகளில் இன்று மறுக்கப்படுகின்றது. யுத்த காலத்தில் பதிமூன்றாவது திருத்தம் பதிமூன்று பிளஸ் சீரமைப்பு என்று சர்வதேசத்திற்கு வாக்குறுதி அளித்த நீங்கள் இன்று பதிமூன்றையே குறுக தரைக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றீர்கள். தேர்தல் காலங்களில் தமிழர் தம் வாக்குகளை பெறுவதில் காட்டும் ஆர்வமும் தீவிரமும் எம் தமிழ் மக்களையும் எம் மக்கள் மண்ணின் மக்களாக காட்டுவதில் இருப்பதில்லை. இதன் காரணமாகவே எமது மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மறுசீல மறுபரிசீலனை செய்ய தொடங்கியுள்ளார்கள். தொடர்ந்தும் பெரும்பான்மையின வேட்பாளர்களுக்கு தம் வாக்குகளை அளிப்பதில் பயனில்லை. எம் இனப்பிரச்சினை தொடர்பான நிலைப்பாட்டினை தேசத்திற்கும் சர்வதேசத்திற்கும் மீண்டும் ஒரு முறை தீர்மானிக்கும் சர்வதேச சர்வஜன வாக்கெடுப்பாக வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்க வேண்டும் என கருதுகின்றார்கள். இதன் காரணமாகவே அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பொது வேட்பாளர் என்ற எண்ண கருவினை முன்வைத்துள்ளார்கள். பொது வேட்பாளர் என்ற எண்ண கோட்பாடு நாம் உருவாக்கியதல்ல, சிங்கள ஆட்சியாளர்களால் எம்மீது திணிக்கப்பட்ட எண்ண கருவே ஆகும். இன்று கூட பதினைந்து வருடங்கள் யுத்தம் முடிவடைந்ததற்கு பின்பு அந்த யுத்த காலத்திலே தமிழ் மக்கள் பட்ட துன்பங்களை அவர்கள் உப்பு கூட இல்லாமல் கஞ்சி காய்ச்சி குடித்த அனுபவங்களை வடகிழக்கிலே நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு இறந்தவர்கள் மாத்திரமல்ல, அங்கு அந்த கஞ்சியை குடித்து தப்பி பிழைத்தவர்கள் வடகிழக்கிலே ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு கூட நீங்கள் அனுமதி அளிக்கின்றீர்கள். வடக்கு கிழக்கிலே எட்டு மாகா மாவட்டங்களிலும் எட்டு விதமான சட்டம் நிலவுகின்றது. மூதூரிலே இருக்கும் நீதவானவர்கள் ஒரு உத்தரவை கொடுக்கின்றார், கல்முனையிலே இருக்கும் நீதவானவர்கள் ஒரு உத்தரவை கொடுக்கின்றார், ஏனைய மாவட்டங்களிலே இருக்கும் நீதவான்கள் ஒரு உத்தரவை கொடுக்கின்றார்கள். ஒரே நாட்டிலே ஒரே ஒரே சட்டம் பயின்ற நீதவான்கள் கூட இடத்துக்கு இடம் தங்களது தீர்ப்புகளை மாற்றி கொடுக்கின்ற காரணத்தினால் போலீசார் நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள். மூதூரிலே நான்கு பெண்கள் கதற கதற ஆண் போலீசாரினால்
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනි තව ඔබතුමා මිනිත්තුවක් කාලයක් තියෙනවා.
கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற நிலைமைக்கு உங்களினால் தள்ளப்பட்டிருக்கின்றோம். கௌரவ தலைவர் அவர்களே, பாலஸ்தீனர்களின் பிரச்சனையும் எமது நாட்டின் தேசிய இன பிரச்சனையும் அடிப்படையில் ஒன்றே. பாலஸ்தீனம் இன்று பற்றி எரிகின்றது, எமது நாடும் தமிழ் தேசிய இனப்பிரச்சனையால் பற்றி எரிகின்றது. எமது நாட்டில் பற்றி எரியும் தீயை அணைப்பதற்கு முயற்சி செய்யாது பாலஸ்தீனத்தில் பற்றி எரியும் தீயை அணைப்பதற்கு ஆர்வம் காட்டுகின்றீர்கள். உண்மையில் இத்தகைய ஒரு பிரேரணையை நிறைவேற்ற நீங்கள் தகுதியானவர்களா என்பதை நான் உங்களது மனச்சாட்சியின் தொட்டு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்பதை உங்கள் மனச்சாட்சியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காக பாலஸ்தீனம் தொடர்பான கவன ஈர்ப்பு பிரேரணையை நான் குறை கூறவில்லை. அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இத்தகைய ஒரு பிரேரணையை நிறைவேற்றப்பட வேண்டும். பாலஸ்தீன மண்ணில் அமைதி நிலவ வேண்டும்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
பாலஸ்தீனர்கள் எம்மை போலன்றி தம் சொந்த மண்ணில் சுதந்திரமாக வாழ வழி பிறக்கட்டும், வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
We lead the web news.